அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கணுன்ட்டு எல்லாம் உள்ள ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அப்புறம் நேராக டாபிக் போயிடலாம். இப்போ வந்து mutual fund and share market இரண்டையும் சேர்த்து நம்ம ஒரு கோடிய portfolio எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறது தான் டாப்பிக்கு. அந்த டாப்பிக்கு வந்துடலாம். இது வந்து நம்ம ஒரு நீண்டகால அடிப்படையில் தான் நம்ம செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அண்ணாமலை படத்தில் ரஜினிகாந்த் ஒரே பாட்டில் பணக்காரனான மாதிரிலாம் கண்டிப்பாக ஆக முடியாது. எல்லாமே நீண்ட கால அடிப்படையில் தான் இது வந்து சாத்தியங்கிறத புரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம வந்து ஒவ்வொரு கேட்டகரியாக பார்த்துடலாம். ஏன்னா உங்கள் எல்லாத்துக்குமே உங்கள் வருமானங்கள், மாத வருமானங்கள் வந்து வேறுபட்டு வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் share மார்க்கெட்லேயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கோடிய portfolio வை உருவாக்க முடியும். கொஞ்சம் குறைவாக மாத சம்பளம் வாங்குறவங்க ஒரு நீண்டகால அடிப்படையில் தான் ஒரு செல்வந்தராக முடியுங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் உங்கள் வருமானத்தை வந்து நீங்கள் பெருக்க பாருங்கள். ஃபஸ்ட்டு கேட்டகரியில் நம்ம வந்து ஒரு மாதம் வந்து ஒரு 10,000 to 15,000 சம்பாதிக்கிறவங்களை பார்த்தரலாம். அவங்க வந்து ஒரு 15% 20% தோராயமாக சேமிக்கிறாங்கன்னா ஒரு 1500லேருந்து 2000 வரைக்கும் சேமிக்க முடியும். அவங்க வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி மூலம் ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா எஸ்ஐபி மூலம் ரெண்டு ஃபண்டில் 500 500 ரூபாய் பிரித்து போட்டுட்டா ஒரு கோடிய portfolio உருவாகும். ரெண்டாவது ஷேரில் வந்து மாதம் ஒரு 500 ரூபா ஒவ்வொரு மாதமும் வாங்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து நான் ஏற்கனவே இன்வெஸ்ட் செஞ்சுருக்கக்கூடிய 6 மியூச்சுவல் ஃபண்டை பற்றி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு தடவை அப்படியே சொல்லிடுறேன். நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஸ் ப்ளூசிப் க்ரோத், அது வந்து டைரக்ட் ஆர் ரெகுலர் எதில் வேணாலும் போட்டுங்க. அப்புறம் Axis flexi cap fund growth, அப்புறம் Axis growth opportunities fund growth, Mirae Asset mid cap fund growth, Motilal Oswal mid cap 150 growth fund, Nippon small cap 250 growth fund. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஆர் ரெகுலர் இதில் வேணாலும் போட்டுங்க. டைரக்ட் தான் பெஸ்ட்டு, அதனால் டைரக்ட் ஃபண்ட்லேயே பண்ணிங்க. இதில் ஏதாவது ஒரு 2 ஃபண்டை தேர்ந்தெடுத்து நீங்கள் கன்சிடர் பண்ணி மாதம் ரூ. 500 வீதம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அடுத்தது stock மார்க்கெட்டுக்கு போயிட்டீங்கன்னா 6 செக்டரில் 10 செய்திருங்கன்னு சொல்லியிருக்கேன். அந்த 10 ஸ்டாக்ஸ் வந்து 6 செக்டரில் ஃபஸ்ட்டு ஐடி செக்டரில் Infosys, Tech Mahindra, HCL, TCS 4 numbers அதில் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது FMCG, அதில் வந்து ITC மட்டும் பண்ணியிருக்கேன். ஆட்டோவில் வந்து ஆட்டோ செக்டாரில் வந்து Bajaj auto, Tata motor 2 numbers அதில் பண்ணியிருக்கேன். ஸ்டீல் ஐட்டத்தில் வந்து டாடா ஸ்டீல் அது மட்டும் பண்ணியிருக்கேன். ஃபார்மாவில் டாக்டர் ரெட்டி ஒன்று மட்டும் பண்ணியிருக்கேன். பேங்க் அண்ட் ஃபைனான்ஸில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் india பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா இது கம்மி வருமானம் ரொம்ப குறைவாக இருக்கனால நீங்கள் வந்து ITC ஒரு share மாதத்தில் வாங்கலாம். 460 ரூபா உள்ளது தோராயமாக. அது மாதம் மாதம் ஒன்று வாங்குங்க. ஒரு மாதம் ITC வாங்கினா அடுத்த மாதம் வந்து டாடா ஸ்டீலு அது 170 ரூபா தோராயமாக இருக்குது, 3 share வாங்கிடலாம். இப்படி வந்து பிரதி மாதம் வந்து நீங்கள் வாங்கிட்டே இருக்கணும். அப்போ வாங்கும் போது மட்டும்தான் நீங்கள் வந்து 1 கோடி PORTFOLIO நீண்ட கால அடிப்படையில் உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது கேட்டகரி வந்து ஒரு 20,000த்துலேருந்து 30,000 வரைக்கும் சம்பாதிக்கிறீங்க. ஒரு 15 to 20% சேமிங்க. மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 70% சேமிங்க. ஷேரில் ஒரு 30% இப்படியே சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 1 கோடி PORTFOLIO உருவாகிடும். மூணாவது கேட்டகரியில் வந்து 30,000 to 50,000 சம்பாதிக்கிறீங்க. இவங்க வந்து அதே சமயத்தில் 15 to 20% சேமிங்க. மியூச்சுவல் ஃபண்டில் 70% வச்சுங்க, ஷேரில் 30% இப்படியே சேமிச்சிட்டு வாங்க. அது ஒவ்வொரு share வந்து பெரிய ஷேராக இருக்கும். அது எப்படி வாங்கணும், ஒரு 2 மாதம் கழித்து கூட பஜாஜ் ஆட்டோலாம் ஒரு 9,500 ரூவா தோராயமாக இருக்குது. அது ஒரு 2 மாதம் சேர்த்து வச்சு கூட நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துங்க. அப்புறம் வந்து நாலாவது கேட்டகரி வந்து 50,000 to 1 லட்ச ரூபா. அவங்களும் ஒரு 15 to 20% சேமிங்க. முதல் ஆப்ஷன் வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு 70% பண்ணிங்க, ஷேரில் வந்து 30% பண்ணிங்க. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டில் ரொம்ப ரிஸ்க்கு கம்மி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஐந்தாவது கேட்டகரி வந்து 1 லட்சம் டு 30 லட்சம், 3 லட்சம் மாதம் வந்து 1 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறீங்க. அவங்களும் இதே மாதிரி 15 to 20% சேமிங்க. சேமித்த பணத்தை வந்து முதலீடுகளாக மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு 70%, ஷேரில் ஒரு 30%. நான் ஏற்கனவே எல்லாம் ஃபண்டு நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி என்ன இதே இதில் நான் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது உங்கள் PORTFOLIO வந்து மியூச்சுவல் ஃபண்டும் share மார்க்கெட்டும் சேர்ந்து 1 கோடி ரூபா PORTFOLIO மாறிடும். மாதம் வந்து குறைவான வருமானம் இருக்குங்க, கொஞ்சம் நீண்ட கால அடிப்படையில் தான் அந்த 1 கோடியை நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு தான் ஒரு 18% நீங்கள் ரெண்டுலுமே 18%க்கு மேலே வந்துடும். அதுக்கு வந்து எக்ஸ் மியூச்சுவல் ஃபண்டு கால்குலேட்டருங்கிறது நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு இறக்கிக்கிங்க. மியூச்சுவல் ஃபண்டு கால்குலேட்டர் எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் எப்பயும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எஸ்ஐபியா லம்சமாங்கிற மாதிரி அந்த காலத்தில் வரும். அதில் எஸ்ஐபினா எஸ்ஐபியை போட்டுங்க. மாதம் எவ்வளோ சேமிக்க முடியுங்கிறத அமௌண்ட்டை வந்து நீங்கள் அப்படியே நவுத்திட்டே வந்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டு காமிக்கும். அதுக்கடுத்தது எத்தனை பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் எதிர்பார்க்குறீங்கமோ ஒரு 18% போட்டுங்க. எத்தனை வருட காலங்கள் அப்படிங்கிறது வருது. அது எத்தனை வருட காலங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளவு, உங்களுக்கு மெச்சூரிட்டியாக எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறத அந்த கால்குலேட்டரே காமிச்சிடும். அப்போ நீங்களே தெரிஞ்சுக்கலாம், நாம் எவ்வளோ மாதம் நாம் இதை சேமிக்கும் போது எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்குது, நாம் எவ்வளோ சீக்கிரம் நம்ம செல்வந்தராக முடியும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு கோடியை எப்போ நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இது நீண்ட கால அடிப்படையில் தான் சாத்தியங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு தகுந்த மாதிரி தான், கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஐன்ஸ்டீன் சொன்ன ஒரு 8வது அதிசயம். அதன் மூலமாக தான் நீங்கள் சீக்கிரம் செல்வந்தர் ஆக போகிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த கூட்டு வட்டியை பற்றி இன்னும் ஒரு தடவை நம்ம சாப்டரில் பார்ப்போம். அது வந்து நாம் தூங்கிட்டு இருப்போம், நம்ம பணம் பாட்டுக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கோம். அந்த உழைக்கிறது மூலமாக நீங்கள் சீக்கிரம் செல்வந்தர் ஆகிடுங்க. இதெல்லாமே பார்த்துங்க. எல்லாமே நீண்ட கால அடிப்படையிலங்கிறத நான் கோடிட்டு கோடிட்டு காமிக்கிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுங்க. அதனால் நீங்கள் வந்து நீண்ட காலம் நீங்கள் உங்கள் உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். நீங்கள் எந்த வயசாக இருந்தாலும் சரி, ஒரு அதுக்குன்னு நேரம் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். காலை மாலை ஏதோ ஒரு டைமில் 15 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் பண்ணுங்கள். யோகா, தியானம், மூச்சு பயிற்சி. ரெண்டாவது வந்து நடைப்பயிற்சி அல்லது எட்டு போடுறது. மூணாவது வந்து எளிய உடற்பயிற்சி. உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த உடற்பயிற்சி செய்யுங்க. 80 to 100 வருஷம் வரைக்கும் நம்ம வாழ முடியுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த மாதிரி நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் செல்வந்தராகணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. நீங்கள் உடல்நிலையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டு கேர் பண்ணி நம்ம ஹெல்த்தாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம மிக முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்ம நீண்ட கால அடிப்படையில் தான் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் அது அந்த அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் உடம்பை ஹெல்த்தை பார்த்துங்க. அதே சமயத்தில் அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.